என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வெளிப்படுத்தல் புத்தகத்தில் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட அந்தி கிறிஸ்துவை முன்கூட்டியே சித்தரிக்கும் மூன்று நபர்கள் பழைய ஏற்பாட்டில் இருப்பதை நாம் காணலாம். முதல் நபர் நிம்ரோத் ஆவான். அவன் ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் வானலாவும் பாபேல் கோபுரத்தை கட்டுவதற்கு ஒரு குழுவை வழிநடத்திய ஒரு மனிதனாக விவரிக்கப்படுகிறான். வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரம் என்று எழுதியிருப்பதை கவனிக்கவும். அந்தி கிறிஸ்துவை சித்தரிக்கும் இரண்டாவது நபரை நாம் தானியேல் நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் காணலாம். இது நெபுகாத்நேசர் ராஜாவை பற்றி கூறுகிறது. இந்த மனிதனை பற்றி தெய்வ வார்த்தை என்ன கூறுகிறது? விருட்சம் வளர்ந்து பலத்து வானத்தின் எல்லை பரியந்தம் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வான பரியந்தம் எட்டியது என்று தானியேல் கூறுகிறார். இது நெபுகாத்நேசர் ராஜாவை தவிர வேறு யாரும் இல்லை. இறுதியாக தானியேல் எட்டாவது அதிகாரம் ஒன்பது பத்தாவது வசனத்தில் நாம் காண்பது மூன்றாவது நபர், நான்காம் அந்தியோகஸ் எபிஃபானஸ். சின்னதாக ஒரு கொம்பு புறப்பட்டு மிகவும் பெரிதாயிற்று, அது வானத்தின் சேனை பரியந்தம் வளர்ந்தது என்று அவனை பற்றி இந்த வசனம் கூறுகிறது. இந்த மூவரும் பரலோகத்தில் லூசிபரிடம் தோன்றிய பெருமை என்று அழைக்கப்படும் பாவத்தையே வெளிப்படுத்துகிறார்கள். எனவே பழைய ஏற்பாட்டில் உள்ள இம்மூவரும் புதிய அந்தி கிறிஸ்துவின் நிழலாக இருக்கின்றனர். வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் குறிப்பிடப்படும் இந்த அந்தி கிறிஸ்து எழும்பி மற்ற மூன்று பேரை விட உலகிற்கு அதிக சேதத்தை ஏற்படுத்துவான். இயேசு கிறிஸ்து தாழ்மையின் சிகரமாக வெளிப்படுகிறார். பெருமையின் ஆவியை அடையாளப்படுத்தும் அந்த கிறிஸ்துவிலிருந்து அவர் முற்றிலும் வேறுபட்டவர். அந்த தாழ்மையை நாமும் கடைபிடிப்போமாக. ஆமேன்.